koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மக்களிடையே பரப்பப்படக்கூடிய இந்த வதந்திகள் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நடந்த ஒரு கொடுமையான சம்பவத்தை பற்றியும், இந்த பழியும் பாவமும் என்னைக்குமே நம்மளை விடாது துரத்தும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக கடந்த 2012ஆம் ஆண்டு அரங்கேறிய கொடூரமான கொலைகளுக்கு பழி தீர்க்கும் விதமாக சுமார் 12 வருடங்கள் கழித்து பழிவாங்கப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
7 பேரை எரித்த வழக்கில் தலை சிதைத்து ரவுடி கோர கொலை. 12 வருடங்கள் காத்திருந்து பழி தீர்த்த பயங்கரம்.
கடந்த 2012ஆம் ஆண்டு ராமநாதபுரம் பசும்பொன்னில் நடந்த குருபூஜை, அதாவது தேவர் குருபூஜைக்கு போனவங்க மேல பெட்ரோல் பாம்பு போட்டு 7 பேரை கொலை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் மதுரை மாவட்டம் மேல அனுப்பானடியைச் சேர்ந்த பிரபலமான ரவுடின்னு சொல்லப்படக்கூடிய ராமர் பாண்டி கரூர் நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய இந்த வழக்கில் ஆஜராகிட்டு மறுபடியும் வந்தப்போ பட்ட பகல்ல மர்ம கும்பலால் வெட்டி தலை சிதைக்கப்பட்டு படு பயங்கரமாக கொலை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கனரக வாகனங்கள் கட்டுமானத்தில் சிறந்து விளங்கும் கரூர் மாவட்டம் கடந்த வாரம் அங்கு நடந்த ஒரு கொடூர கொலையால் பரபரப்பானது. கரூர் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தடாகோவிலை அடுத்த தேரப்பாடி பிரிவு அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இருவரை பின்தொடர்ந்து சென்ற ஜீப் ஒன்று திடீரென இருசக்கர வாகனத்தை வழிமறித்தது. இதையடுத்து அந்த ஜீப்பில் இருந்து இறங்கிய கும்பல் அவர்கள் இருவரையும் அரிவாளால் சரமாரியாக வெட்ட துவங்கியது. அதில் ஒருவர் வெட்டுக்காயங்களுடன் தப்பிச் செல்ல ஒருவரை மட்டும் கட்டம் கட்டிய அந்த கும்பல் தலை முழுவதுமாக சிதைந்து உருக்குலையும் அளவிற்கு கோர தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் அந்த வழியே சென்றவர்கள் இந்த கொடூர காட்சியை பார்த்து திகிலில் உறைந்து போனவர்களாய் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அரவக்குறிச்சி போலீசார் தலை சிதைந்த நிலையில் அடையாளம் காண முடியாத நிலையில் கிடந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த கும்பல் தாக்கியதில் படுகாயமடைந்த மற்றொருவரை மீட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதையடுத்து நடந்த கொலை சம்பவம் குறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் பிரபாகர் மற்றும் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் ஆகியோரும் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் வெட்டி கொலை செய்யப்பட்ட நபர் மதுரை மேல அனுப்பானடியை சேர்ந்த அரச மகாராஜா என்பவரின் மகன் ராமர் பாண்டி என்கிற ராமகிருஷ்ணன் என்பதும், இவர் கரூர் நீதிமன்றத்தில் வழக்கு சம்பந்தமாக ஆஜராகிவிட்டு திரும்பிய பொழுது மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து ராமர் பாண்டி குறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கொலை வழக்குகள் நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதால் பழிக்கு பழியாக இருக்கும் என்ற கோணத்தில் கொலையாளிகள் யாராக இருக்கும் என போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். இதற்கிடையில் கொலையான ராமர் பாண்டியின் உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் சாலையில் அமர்ந்து கொலையாளிகளை கைது செய்ய வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியதால் ஏதும் அசம்பாவிதம் நடக்காமல் இருக்க போலீசார் குவிக்கப்பட்டனர்.
ராமர் பாண்டி என்பவர் அரவக்குறிச்சி அருகில் படுகொலை செய்யப்பட்டார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மனிதனை மனிதனை கொல்லுவது என்பது மிகப்பெரிய அபரீதமான ஒரு கெட்ட செயல். மனிதம் செத்து கொண்டிருக்கிறது என்றே அர்த்தம். தொடர்ந்து இது போன்ற கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது ஜாதிய கொலைகள் மிக அதிக அளவில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஜாதி பாகுபாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பெரியார் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணி இந்த ஜாதி ஒழிப்புக்காக மிகப்பெரிய அளவில் இது பண்ணார். ஆனால் இன்று இந்த ஜாதிய பாகுபாடு மறுபடியும் அதிகமாகிடுச்சு. ஜாதி சொல்லாத இருந்தவங்களாம் இன்றைக்கி ஜாதியை சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. தமிழ்நாடு அரசு இந்த ராமர் அது யாராக இருந்தாலும் மனிதன் கொலை செய்யப்படுவது வருந்தத்தக்கது. மனசு வலிக்குது அந்த இதை பார்த்தோன்னே. எவ்வளோ பெரிய மனித உயிர், பிறப்பதும் ஒரு முறை, இறப்பதும் ஒரு முறை. அதில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும் தான் நம்ம பிறந்திருக்கோம். அதில் ஒரு இப்படி ஒரு கொடூர கொலை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இந்த அரசு மிக சீரிய முறையில் தலையிட்டு இது போன்ற கொலைகள் இனி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதற்குண்டான கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும்.
கரூர் நீதிமன்றத்திற்கு வழக்கு சம்பந்தமாக வந்து போன ராமர் பாண்டி இவ்வளவு கொடூரமாக ஆக்ரோஷமாக கொலை செய்யப்பட காரணம் என்ன, இந்த கொடூரத்தின் பின்னணியில் மறைஞ்சிருக்கக்கூடிய குற்றம் தான் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த 2012ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி ராமநாதபுரம் பசும்பொன்னில் நடைபெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜைக்கு மதுரை சிலைமான் அருகே உள்ள புளியங்குளத்தை சேர்ந்த 20 பேர் ஒரு வேனில் அருப்புக்கோட்டை வழியாக மதுரை ரிங் ரோடு அருகே சென்று கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அங்கு வந்த ஒரு கும்பல் அந்த வேன் மீது சராமாரியாக கற்கள் மற்றும் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியது.
இந்த தாக்குதலால் வேனில் இருந்த 20 பேர் பலத்த காயமடைந்த நிலையில் அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அதில் புளியங்குளத்தை சேர்ந்த சுந்தரபாண்டி, வெற்றிவேல், தேசிங்கராஜா, ரஞ்சித்குமார் ஆகியோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதையடுத்து மதுரை அவனியாபுரம் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து முக்கிய குற்றவாளிகளான மதுரை மேல அனுப்பானடி ராமர்பாண்டி என்கிற ராமகிருஷ்ணன், விக்னேஷ், சோனையா, முனீஷ்குமார், அர்ஜுனன், முத்து விஜயன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜாமீனில் வெளியே வந்த அவர்கள் மதுரை JM 6 நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு வந்தனர். அப்பொழுது அவர்களை வழிமறித்த ஒரு கும்பல் வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. அதில் முத்து விஜயன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழக்க மற்ற 4 பேரும் படுகாயமடைந்தனர். பின்னர் அவர்களில் ராமர் பாண்டி, கிளி கார்த்திக் ஆகிய இருவரும் மதுரையில் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி வழக்கு தொடர்ந்தனர். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் அடிப்படையில் கடந்த 2017ஆம் ஆண்டு இந்த வழக்கு கரூர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு இத்தனை ஆண்டுகளாக விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை காலை 10 மணியளவில் A1 குற்றவாளியான ராமர் பாண்டி என்கிற ராமகிருஷ்ணனும் அவரது நண்பர் கார்த்திக் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் வழக்கம் போல கரூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த பொழுதுதான் காரில் வந்த மர்ம கும்பல் இந்த கொடூர கொலையை அரங்கேற்றியது. இதையடுத்து இந்த கொலை சம்பந்தமாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் குறித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் வழக்கின் திடீர் திருப்பமாக மதுரை கருப்பாயூரணியை சேர்ந்த வினோத் கண்ணன், கீரனூர் மகேஷ்குமார், மேலூர் தனுஷ், ஆண்டார் கொட்டாராம் தர்மா ஆகியோர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இதையடுத்து நீதிபதி அவர்கள் 5 பேரையும் விருதுநகர் சிறையில் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டார். அதன் பின்னர் அவர்கள் அனைவரும் துப்பாக்கி ஏந்திய பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் விருதுநகர் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனால் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலைக்கு பழிக்கு பழியாக நடந்த இந்த கொலை அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீப நாட்களாக திருநங்கைகளுக்கு எதிராகவும் அவர்களால் பல குற்ற சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பல்லாவரம் பம்மல் அடுத்த மூங்கிலேரி பகுதியில் திருநங்கை ஒருவர் கொடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் வெளியாகி பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது.
தமிழ்நாட்டில் சாதிய வன்முறைகள், சாதிய படுகொலைகள் நிறைய நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ 4 நாளைக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீதர் பாண்டியன் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் வன்முறை தாக்குதல் நடத்தி அவரை வெட்டி கொலை செய்துள்ளனர். இது சட்டப்படியாக தண்டனைக்குரியதாகும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். ஒவ்வொரு சாதியினரும் தங்களது சாதியை மேல் தூக்கி பேசிக்கொண்டு மற்ற சாதியினரை இழிவாக நடத்தி பழிவாங்குதல் என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தொடர்மையானால் தமிழ்நாடு சாதிய கலவரம் ஏற்பட்டு ஒரு வன்முறை பூமியாகவே மாறும். இந்த ஸ்ரீதர் பாண்டியனுடைய கொலை என்பது ஒரு பழைய பகையை மனதில் வைத்து கொண்டு குறிப்பிட்ட சாதியினர் அவரை இப்பொழுது பழிதீர்த்திருக்கிறார்கள். இது மிகவும் கவலைக்குரியதாகும்.
பெரியார் தொடங்கியது சாதிய ஒழிப்பு, சமத்துவம், இதனை வைத்து பெரியார் ஒரு இயக்கத்தை தொடங்கினார். ஆனால் இன்றைக்கு தமிழகம் என்பது ஒரு மத ரீதியாக சாதி ரீதியாக பிளவுபட்டு சாதிய படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நம்முடைய மனித குலம் என்பது பிறப்பும் இறப்பும் ஒரு முறைதான். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் அனைவரும் சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் வாழ்ந்து ஒருவரை ஒருவர் தாழ்த்தாமல் சரிநிலையாக வாழ்ந்து இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய மனித குலத்தின் நோக்கம், இதனுடைய தத்துவமாகும். ஆனால் இன்றைக்கு இருப்பவர்கள் எல்லாம் தன்னுடைய சாதியை மேல் தூக்கி வைத்து பிறரை அடிமைப்படுத்தி இழிவுபடுத்தி தீண்டாமையை திணித்து அவர்களை ஒடுக்கி பழிவாங்கக்கூடிய சூழலில் செயல்பட்டு வருகிறார்கள். இது மிகவும் கவலைக்குரியது.
நமது மாநிலத்தை பொறுத்தவரையில் வள்ளுவர், வள்ளலார் போன்றவர்கள் அவதரித்த மாநிலம். சாதி இல்லை, சாதி கொடுமை ஒழிய வேண்டும் என்று பாடுபட்ட மாநிலம். ஆனால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் என் சாதி பெரிது உன் சாதி பெரிது என்று பேசிக்கொண்டு மனித நேயத்தையும் மனித பற்றையும் குழி தோண்டி புதைக்கின்ற நிலை இங்கு நிலவி கொண்டிருப்பது மிகவும் வருந்தத்தகுந்த விஷயம். சாதியற்ற சமுதாயமாக சொந்த சாதி அபிமானம் இல்லாமல் வாழ்வதுதான் மனிதநேய பற்று என்று நாம் அனைவரும் படித்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த ராமர் பாண்டியனுடைய கொடூர மரணம் என்பது மிகவும் வருந்தத்தக்கது, மனிதநேய பற்றாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற சாதி வன்மங்கள், சாதி கொடுமைகள், சாதி படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் போன்றவை தொடர்ந்து இந்த மண்ணிலே நிலவுவது மனிதத்திற்கும் மனித நியாயத்திற்கும் மிகப்பெரிய பங்கத்தை விளைவிக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே அரசு இது குறித்து கனிவோடு பரிசீலனை செய்து சாதிகளுக்குள் இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மனிதநேய பற்றை வளர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
மதுரை ராமநாதபுரம் பகுதிகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜையை முன்னிட்டு வன்முறை சம்பவங்கள் நடக்கிறதுங்கிறது தொடர் நடவடிக்கை மாறிடுச்சு. அன்று முதல் கடந்த வாரம் பசுபதி பாண்டியன் ஆதரவாளரான இந்த ரவுடி ராமர் பாண்டி கொலை வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பழிவாங்கும் படலம் என்னைக்கு ஓயும், இல்லை இனிமேலும் இது தொடருமா, இல்லை முற்றுப்புள்ளி தான் வைக்கப்படுமா அப்படிங்கிறத போலீசார் தான் சொல்லணும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.